வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹலோ welcome friends, நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாடு தாட்கோ மூலியமாக வந்து நம்ம வாகன கடன் வந்து நம்ம எப்படி வாங்குறதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த வாகன கடனுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன, ஸோ என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாகன கடன் வந்து நம்ம எப்படி வாங்குறதுன்னு பார்ப்போம். வாகன கடனே வந்து இப்போ வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ வந்து ட்ராவல்ஸ் வாகனமாகவும் லோடு வாகனமாகவும் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ வந்து அதை ஒன்று பார்ப்போம். ஸோ ட்ராவல்ஸ் வாகனம்னா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காரு, அப்புறம் வந்து வேனு, அப்புறம் வந்து ஆட்டோ, ஸோ இந்த மாதிரி வாகனங்கள் வந்து இந்த கேட்டகரியில் வந்துடும். வாகன கடன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஓன் போர்டுக்காக வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ டீ போர்டை தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் வாங்குற கடனை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து ட்ராவல்ஸ் வாங்கினதுக்கு மட்டும் தான் வந்து உங்களுக்கு மானிய கடன் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் ஓனாக வந்து கார் வாங்குறதுக்கு ஸோ வந்து உங்களோட ஓன் யூஸுக்கு வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து வாடகை வண்டிக்கு மட்டும் தான் வந்து இங்கே லோன் தராங்க. டீ போர்டில் வந்து லோடு வெஹிக்கிள் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்க வாகனம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது இது வாங்கி நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வழி வந்து உங்களுக்கு காட்டுறாங்க. ஸோ இதுக்கு வந்து அடிப்படை தகுதிகள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்ச் லைசன்ஸாக இருக்கணும். அது வாடகை வண்டி இருக்குது பாருங்கள். ஸோ ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணும். ஸோ நல்ல கண் பார்வை இருக்கணும். அதே மாதிரி வந்து நல்ல காது கேட்கும் திறன் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்ச நபராக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பேர் வந்து உங்களுடைய குடும்ப அட்டையில் வந்து இருக்கணும். ஸோ இல்லாமல் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துங்க. ஸோ முக்கிய ஆவணங்களை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் உங்களோட சொந்த மாவட்டத்தில் இருக்கணும். நீங்கள் வந்து வேறு மாவட்டத்துலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்தில், நீங்கள் பிறந்த மாவட்டத்தில் இருந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாகன கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து வாகன வகை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதாவது வந்து ட்ராவல்ஸ் முறையான வாகனம் வந்து நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து லோடு ஏற்றுற வாகனம் வந்து நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த மாதிரியான வாகனம் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க, எங்கே வந்து நீங்கள் வண்டி வாங்க போகிறீங்களோ அங்கே போயிட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கொட்டேஷன் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். ஸோ வித் ஜிஎஸ்டியோட. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ வந்து நீங்கள் எந்த மாதிரியான வண்டி வாங்க போகிறீங்க, ஸோ என்ன பண்ண போகிறீங்க, எப்படி வந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணணும். ஸோ அது வந்து யார் பண்ணுவாங்கன்னா ஆடிட்டர் இருப்பாங்க பாருங்கள். யாராவது ஆடிட்டர் இருப்பாங்க, நல்ல ஆடிட்டராக இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆடிட்டராக வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ண சொல்லுங்கள். ஸோ இது வந்து இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் அப்புறம் வந்து கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் கொட்டேஷன் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கணும், வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து உங்கள்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கணும்.
அது வந்து நம்ம மேலே சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், சாதி சான்று. ஸோ தாட்கோலத்தினால இது வந்து உங்களுக்கு எஸ்சிக்கு மட்டும் தான் வந்து இது இந்த மானியம் கொடுக்குறாங்க. ஸோ இருப்பிட சான்று கேட்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு சான்று வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து ஒரு ப்ரூஃப் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வச்சுங்க. வருமான சான்று கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிலோ டூ லேக்ஸ் இருக்கணும். அதை வந்து ரெண்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும் வருமான சான்று. ஸோ அதை வந்து மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய குடும்ப அட்டை வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கல்வி சான்று கேட்பாங்க. அதாவது உங்கள் டிசி மார்க் ஷீட்டு நீங்கள் வச்சுக்கணும், இதுதான் நல்லது. அப்புறம் வந்து எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் கேட்பாங்க. ஸோ ஆதார் கார்டு வந்து ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆதார் கார்டு வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட அது வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுங்க. ஏதாவது கரெக்ஷன் பண்ணால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வந்து பேன் கார்டு வச்சுங்க. பேன் கார்டு ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணாமல் இருந்தால் அது வந்து லிங்க் பண்ணிங்க. உங்களோட பேங்க் பாஸ்புக் அது வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து உங்களுக்கு ஃபோட்டோ தேவைப்படும். ஃபோட்டோ வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒன்று ரெடி பண்ணி வச்சுங்க. மானியம் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மானியம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரியான வண்டி வந்து நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வாங்கினாலும் சரி, முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு மானியமாக கிடச்சிரும். அப்புறம் வந்து முக்கியமான ஆவணங்கள்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இது அப்ளிகேஷன் வந்து நம்ம ஆன்லைனில் தான் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் ஏதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் வந்து நீங்கள் இது ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய தொழிலை பற்றி கேட்பாங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணிருக்கீங்க, நீங்கள் வந்து எந்த மாதிரியான வண்டி வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க சொல்லி எல்லாமே கேட்பாங்க. ஸோ அதை பற்றி வந்து உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மானியம் வந்து உங்களுக்கு வந்து வழங்குவாங்க. ஸோ ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து ஓனாக வந்து உங்களால் அப்ளை பண்ண முடியல, இல்லை வந்து நீங்கள் தெரியலன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து உங்கள் மாவட்டத்தில் இருக்க தொழில் மையம் இருக்கும் பாருங்கள், அலுவலகம், அங்கே போயிடுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க வந்து கைடு பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து எப்படி ஓனாக வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து கூகுள் வந்துருங்க. கூகுள் வந்துட்டு தாட்கோன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க. தாட்கோ நியூ ஸ்கீம்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் அரைஸ் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் தகுதியான ஆளான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது தாட்கோ லோன் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள். ஸோ எஸ் எஸ் கொடுத்தீங்கன்னா வந்து நோ கொடுத்துங்க. உங்களுடைய கம்யூனிட்டி வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. இங்கே வந்து உங்களுடைய ஜெண்டர் வந்து நீங்கள் என்டர் பண்ணிங்க, மேலாக ஃபீமேலானு. இல்லை வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இருந்துங்க டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துருங்க. ஸோ நான் வந்து மேல் கொடுத்துக்கிறேன். மேல் கொடுத்துட்டு உங்களுடைய டேட்டா பர்த் இருக்க பாருங்கள். உங்களுடைய டேட்டா பர்த் வந்து நீங்கள் என்டர் பண்ணிங்க. உங்களுடைய மாவட்டம் வந்து நீங்கள் என்டர் பண்ணிங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் கீழே வந்தீங்கன்னா சப்சிடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பத்தஞ்சு சதவீதம் இல்லை வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. இங்கே வந்து எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே முப்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து இது வந்து அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மூன்றரை லட்சம் உங்களுக்கு மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும்.
ஸோ வந்து இங்கே டூ ப்ரொசீட் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து கிளிக்கர் கொடுத்துங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து before you apply ensure the list of documents வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது proof of I D I D proof வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் வந்து வேறு ஏதாவது ப்ரூஃப் வச்சிங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. அப்புறம் வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் கேட்குறாங்க பாருங்கள். நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. இதுக்கு ப்ரூஃப் ஆஃப் கேஸ்ட்டுக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. ப்ரூஃப் ஆஃப் இன்கம்க்கு வந்து நீங்கள் உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து நீங்கள் உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பாக்ஸ் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணிங்க. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் ரெடி வச்சிருந்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து உங்களுடைய ஓடிபி வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தா வந்து உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக வந்து உங்களுடைய ப்ரூஃப்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டதுக்கு வந்து மற்ற ப்ராசஸ்லாம் நடக்கும். ஸோ முக்கிய ஆவணங்களை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் உங்களோட சொந்த மாவட்டத்தில் இருக்கணும். நீங்கள் வந்து வேறு மாவட்டத்துலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்தில், நீங்கள் பிறந்த மாவட்டத்தில் இருந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாகன கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து வாகன வகை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதாவது வந்து ட்ராவல்ஸ் முறையான வாகனம் வந்து நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து லோடு ஏற்றுற வாகனம் வந்து நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த மாதிரியான வாகனம் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க, எங்கே வந்து நீங்கள் வண்டி வாங்க போகிறீங்களோ அங்கே போயிட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கொட்டேஷன் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். ஸோ வித் ஜிஎஸ்டியோட. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ வந்து நீங்கள் எந்த மாதிரியான வண்டி வாங்க போகிறீங்க, ஸோ என்ன பண்ண போகிறீங்க, எப்படி வந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணணும். ஸோ அது வந்து யார் பண்ணுவாங்கன்னா ஆடிட்டர் இருப்பாங்க பாருங்கள். யாராவது ஆடிட்டர் இருப்பாங்க, நல்ல ஆடிட்டராக இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆடிட்டராக வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ண சொல்லுங்கள். ஸோ இது வந்து இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் அப்புறம் வந்து கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் கொட்டேஷன் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கணும், வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து உங்கள்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கணும். அது வந்து நம்ம மேலே சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், சாதி சான்று. ஸோ தாட்கோலத்தினால இது வந்து உங்களுக்கு எஸ்சிக்கு மட்டும் தான் வந்து இது இந்த மானியம் கொடுக்குறாங்க. ஸோ இருப்பிட சான்று கேட்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு சான்று வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து ஒரு ப்ரூஃப் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் உங்களுடைய நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வச்சுங்க. வருமான சான்று கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிலோ டூ லேக்ஸ் இருக்கணும். அது வந்து ரெண்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும் வருமான சான்று. ஸோ அதை வந்து மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய குடும்ப அட்டை வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கல்வி சான்று கேட்பாங்க. அதாவது உங்கள் டிசி மார்க் ஷீட்டு நீங்கள் வச்சுக்கணும், இருந்தால் நல்லது.
அப்புறம் வந்து எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் கேட்பாங்க. ஸோ ஆதார் கார்டு வந்து ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆதார் கார்டு வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட அது வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுங்க. ஏதாவது கரெக்ஷன் பண்ணால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டு அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வந்து பேன் கார்டு வச்சுங்க. பேன் கார்டு ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணாமல் இருந்தால் அது வந்து லிங்க் பண்ணிங்க. உங்களோட பேங்க் பாஸ்புக் அது வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து உங்களுக்கு ஃபோட்டோ தேவைப்படும். ஃபோட்டோ வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒன்று ரெடி பண்ணி வச்சுங்க. மானியம் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மானியம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரியான வண்டி வந்து நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வாங்கினாலும் சரி, முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு மானியமாக கிடச்சிரும். அப்புறம் வந்து முக்கியமான ஆவணங்கள்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இது அப்ளிகேஷன் வந்து நம்ம ஆன்லைனில் தான் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் ஏதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் வந்து நீங்கள் இது ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய தொழிலை பற்றி கேட்பாங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணிருக்கீங்க, நீங்கள் வந்து எந்த மாதிரியான வண்டி வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க சொல்லி எல்லாமே கேட்பாங்க. ஸோ அதை பற்றி வந்து உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மானியம் வந்து உங்களுக்கு வந்து வழங்குவாங்க. ஸோ வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு செகண்ட் பார்ட்டாக வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறதுனால வந்து நான் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் வந்து நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.